Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சொல்லி பார்த்தீங்கன்னா group4 2025க்கான இந்த கம்யூனிட்டி, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும், அதாவது BC, MBC, SC, BCM, SCA, ST, ஓகேவா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எந்த communal rank வரலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா VAO and Junior assistant மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதில் VAO and Junior assistant, ஓகேவா? ஜேஏ இது ரெண்டுக்கு மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லா கம்யூனிட்டியும் நான் கம்யூனிட்டி வைஸில் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த கம்யூனிட்டிக்குள்ளே தான், இந்த கம்யூனல் ரேங்க்குள்ளே தான் கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது இல்லை, ஓகேவா? அதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு பதில் முன்னாடி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 14, ஓகேங்களா? ஸோ நவம்பர் 14 வர வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. Okay, so all subject test batch. So உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ 50% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கிலேருந்து வரும். 50% வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து, அவுட் ஆஃப் புக்கிலேருந்து வரும், ஓகேங்களா? அவுட் ஆஃப் புக்லேருந்து வரும். நம்மளுடைய டெஸ்ட் ஷெடியூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருப்பேன். எந்தெந்த புக்லேருந்து அவுட் ஆஃப் புக் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த புக்கிலேருந்து கவர் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? ஸோ ஷெடியூலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மேலே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம group4 2025, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ அண்டு VAO, ஓகேங்களா? ஸோ இதனுடைய ரேங்க் லிஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா full and full communal rank, ஓகேங்களா? communal rank base பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதை எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் போய் ஓவரால் ரேங்க் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, பார்த்துட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? So BC and MBC and SC and BCM, SCA and ST, ஓகேங்களா? ஸோ இந்த கம்யூனிட்டியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ முதல்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ JA and VAO available seats வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டா, ஓகேவா? ஸோ அவைலபிள் சீட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜென்ரல் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா 719 சீட் இருக்குது. அண்ட் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 617 சீட் இருக்குது. எம்பிசியில் வந்து 472 சீட் இருக்குது. எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 452 சீட்டு, இன்க்ளூடிங் வித் ஷார்ட் ஃபால், ஓகேங்களா? இன்க்ளூடிங் வித் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபாலோட சேர்த்து. ஏன்னா ஷார்ட் ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்துருக்காங்க. காலேஜ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபாலில் இருக்குது. எஸ்சி ஃபுல்லாக ஷார்ட் ஃபால் இருக்குது. ட்ரெஸரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் இருக்குது. இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் கொடுத்துருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபால்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 452 ஜேஏ அண்ட் விஓ நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. இதுதான் இந்த 452 சீட் இருக்குது, ஓகேவா?
லாஸ்ட் டைம் நான் சொல்லும்போது 452க்கு பதில் 552ன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் ரேங்க் சொன்னது உண்மை தான், கரெக்டு தான். ஆனால் 452க்கு பதில் 552 சொல்லிட்டேன். ஓகேங்களா? சரி ரைட். இப்போ 452 கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகேவா? பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா 82 சீட்ஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்சிஎல் வந்து பார்த்தீங்கன்னா 76 சீட்ஸ் இருக்குது. எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 49 சீட்ஸ். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய JA and VAO seats எல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன். இதில் வந்து ஸ்டைப்பிஸ்டோ, ஸ்டெனோவோ, ஃபாரஸ்டோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஒன்லி ஜேஏ அண்ட் விஏஓ இதை மட்டும் தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு இப்போ கணக்கில் நான் எடுத்திருக்கிறேன். ஓகேங்களா? சரி ரைட்டு. இப்போ அடுத்து நம்ம டைரெக்டாக ரேங்க்குள்ளே போகலாம். ரேங்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரல் கோட்டா இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜென்ரல் கோட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எடுக்கக்கூடிய இடம் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த ஜென்ரல் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா 719 சீட்டில் ஒரு 350க்கும் மேற்பட்ட சீட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா 350க்கும் மேற்பட்ட சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி தான் எடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி எம்பிசி. ஓகேங்களா? எம்பிசி நீங்கள் எடுத்தீங்கன்னா யாரத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 275 சீட்டுக்கு பக்கமாக அவங்க தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் கூட்டிங்கனாவே உங்களுக்கு 625 சீட்ஸ் வருது. புரியுதுங்களா? 625 சீட்ஸ் வருதா? இந்த சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 625 பக்கமாக அவங்க தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? மீதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஸோ 700 ஆயிடுச்சு. ஓகேங்களா? மீதி இருக்கக்கூட அந்த 17 தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொட்டேட் ஆகும். ஓகேங்களா? எந்த கம்யூனிட்டி அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதுதான். ஸோ 700 சீட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எம்பிசி, எம்பிசி, எஸ்சி. ஓகேங்களா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை கேதர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. இதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் எல்லாமே நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ பிசி எந்த ரேங்க் வரலும் போவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். MBC, SC, BCA, BCM, SCA and ST. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணிடலாம், ரேங்க் லிஸ்ட் இப்போ சொல்லிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன பிசி வந்து கம்யூனல் ரேங்கு ஒரு 1150 டு 1200 கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடைக்குங்க. ஓகேங்களா? 1180 டு 1150 டு 1200 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக கம்யூனல் ரேங்கு. ஓகேங்களா? கம்யூனல் ரேங்க் வந்து 1150லேருந்து 1200 ரேங்க் வரலும் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் ஜேஏ விஏஓ கிடைக்காது, ஜேஏ. ஓகேங்களா? கோர்ட்டு, போலீஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஓகேங்களா? ஏதோ ஒரு சீட்டு கன்ஃபார்மாக கிடைக்கும். Communal rank, BC communal rank. நான் இப்போ சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரேங்க் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஓவரால் ரேங்க் நான் பற்றி இப்போ பேசவே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நான் பேசுறது ஒன்லி யாரை பற்றி மட்டும் தான் பேசுகிறேன், கம்யூனல் ரேங்கை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். இங்கே நான் சொல்கிறது எல்லாமே கம்யூனல் ரேங்க் தான். ஓவரால் ரேங்க்கும் உங்கள் சீட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ஓவரால் ரேங்கிறது உங்களுக்கான கவுன்சிலிங் டே, எந்த டேவில் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ஓவரால் ரேங்கு. உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, புரியுதுங்களா? ஆமாம், whether you posted or not அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனல் ரேங்க் தான். புரியுதுங்களா? ஸோ அதனால கம்யூனல் ரேங்க் தான் இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து தேவையில்லாத கன்ஃபியூஸ் ஆகிட்டு போய் ஓவரால் ரேங்கை பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்காதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, ஓகேங்களா? சாரி, எம்பிசி. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 850 டு 875, ஓகேங்களா? 850 டு 875 எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்க் இருந்தால் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, ஓகேங்களா? எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 452 சீட்ஸு மொத்தம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு 575, ஒரு 575 டு ஒரு 600 வரலும், ஓகேங்களா? ஸோ 575 டு ஒரு 600 ரேங்க் வரலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூவிங்ஸ், ஜேஏ மூவிங்ஸ், டைபிஸ்ட் மூவிங்ஸ் இது எல்லாமே வச்சு தான் நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ ஒரு 575லேருந்து 600 ரேங்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு ஜேஏவிஓ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம். பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100ங்க, ஒரு 100 டு 110 வரலும் வாய்ப்பு இருக்குதுங்க, ஓகேங்களா? ஒரு 100 டு 110 communal rank. BCM வந்து பார்த்தீங்கன்னா 100 டு 110 communal rank வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே எஸ்சிஏ வந்தீங்கன்னா அப்படியே ஒரு 5 ரேங்க் டிஃபரன்ஸ் ஆகும், ஓகே? ஒரு 95 டு ஒரு 105 வரலும், ஓகேங்களா? 95 டு 105 வரலும் உங்களுடைய கம்யூனல் ரேங்க், ஓகேங்களா? ஓவரால் ரேங்க் நீங்கள் எவ்வளோ வந்துட்டு போங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்யூனல் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் 100லேருந்து 110க்குள்ளே இருந்தால் கிடைக்கும். எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா 95 டு 105 வரலும் இருந்தால் கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி 49 சீட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 டு 55, ஓகேங்களா? 50 டு 55, ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்கு கம்யூனல் ரேங்க், இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கம்யூனல் ரேங்க். அவங்க அவங்க கம்யூனிட்டியில் இந்த கம்யூனல் ரேங்க் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, ஜேஏ VAO, டைப்பிஸ்ட்டோ ஸ்டெனோவோ ஃபாரஸ்ட்டோ எதுவுமே பார்க்காதீங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ VAO, ஓகேங்களா? ஸோ அந்த கம்யூனல் ரேங்க் தான் சொல்கிறேன். கம்யூனல் ரேங்கில் இதுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக அந்தந்த கம்யூனிட்டியில் இந்த ரேங்க்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சீட்டு கன்ஃபார்மாக வந்து சேரும், ஓகேங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஓகே, மேலும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ஸ்டெனோக்கான கட் ஆஃப் நான் போடுறேன். Thank you.